அன்பான் ரிஷபம் ராசி அன்பர்களே, ஆவணி மாதம் துவங்கியிருக்கிறது. இந்த மாதம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கப் போகிறது? குடும்பத்தில் அமைதி இருக்குமா? தொழிலில் முன்னேற்றம் உண்டா? பணவரவு எப்படி இருக்கும்? ஆரோக்கியத்தில் கவனம் தேவைப்படுமா? இப்படி எல்லா விஷயங்களையும் இன்று விரிவாக பார்க்கலாம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரந்தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐகானை அழுத்தினா நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். அதனால் எந்த வீடியோவும் உங்களிடம் தவறாமல் சேரும். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. ரிஷபராசி அன்பர்களே, இம்மாதம் உங்கள் ராசிநாதன் தனஸ்தானத்தில் குரு பகவானோடு இணைந்திருக்கிற காரணத்தினால் பணவரவு என்பது சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பதினொன்றாம் தேதிக்கு மேல் வருமானம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தாயார் உடல் நலத்திலும் தாயார் வழி சொத்துக்கள் விஷயத்திலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. உண்டல நாள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். புதிய மாற்றங்கள் உண்டாகும். மாணவர்கள் சவால்களை சந்தித்து வெற்றி பெறுவார்கள். திருமணம் சார்ந்து முயற்சித்துக் கொண்டிருக்கும் ரிஷப ராசிக்காரர்கள் இன்னும் கூடுதல் கவனம் எடுத்து செயல்பட வேண்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சுபகாரியங்கள் பற்றிய பேச்சுவார்த்தை சாதகமாக அமையும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். கடுமையான வாக்குவாதங்களை கைவிடுவது சிறந்தது. காது, மூக்கு, தொண்டை சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடல் உஷ்ணம் சார்ந்த தொந்தரவுகள் வரலாம். தொழிலில் கூடுதல் பணிச்சுமை இருக்கும். உயர் பதவி, வேலை மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வெற்றியடையும். தொழில் சார்ந்த திட்டங்கள் சிறப்பாக அமையும். மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் மற்றும் ஆசிரியர் பணியில் உள்ளவர்களுக்கு மிகவும் சிறப்பான மாதம் இது. பரிகாரம்: மகாலட்சுமி தாயாருக்கு வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்வதும் தீபங்கள் ஏற்றி வழிபடுவதும் சிறப்பு. இவ்வளவுதான் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத பலன். இந்த மாத பலன் உங்களுக்கு எப்படி தோணுது? குடும்ப வாழ்க்கையில அமைதியா, தொழிலில் முன்னேற்றமா, இல்லையா சில சவால்களா? உங்கள் அனுபவத்தை காமெண்ட் பகுதியில சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே பண்ணுங்க. உங்களின் ஒவ்வொரு சப்போர்ட்டும் எங்களுக்கு பெரிய உற்சாகம் தருது.